லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அதிமுக போட்டியிடவில்லை என்றால் அந்த வாக்குகள் எங்கு போகும்? அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு எங்களுடைய தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
ஆமாம், வாக்களிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க.
செம்மலையில் அப்படித்தான் பேசினார். நாம் தமிழர் அவர் ஏற்கனவே வந்து அதிமுகவுடைய அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசினார்.
ஆமாம்,
என்ன காரணம்? அதிமுக வாக்கு வந்திருந்தான்.
வாக்கு எங்களுக்கு வேணும்.
அந்த ரெண்டு பேருமே கிளைம் பண்ணாங்க. திமுக இதை பத்தி பேசல. அப்போ 65,000 பேர் சமீபத்தில் வாக்களித்தவர்கள் இன்னைக்கு யாருக்கு வாக்களித்திருக்காங்க? சீமான் இன்னுன்னு இல்லை, இவ்வளவு இழிவாக ஒரு பிரச்சாரத்தை சீமான் இதற்கு முன்பு வைத்தார கூட எனக்கு தெரியல. இவ்வளவு இழிவான பிரச்சாரம், ஒரு மூத்த தலைவரை, மறைந்த தலைவரை வந்து ஒரு மோசமான வார்த்தைகளை கொண்டு விமர்சித்தது.
மோசமான வார்த்தைகள் உபயோகம்லாம் இருந்தது.
67,000 வாக்குகள், 65,000 வாக்குகள் விழுந்திருக்கின்றன. கடந்த முறை 35,000 40,000 விழுந்தது. அப்போ அது பெருமளவில் டிரான்ஸ்ஃபர் ஆகலை. அப்போ ஏன் அவர்களை நம்பலை? பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர்கள், வன்னியர் சமூகம் நம்பலை, பெரும்பாலான சமூகம். அன்புமணி தனித்து விடப்பட்டார். எப்படி வந்து ஈரோடு கிழக்கில் எடப்பாடி தனித்து விடப்பட்டாரோ ஆரம்பிச்சது.
அதில் தான் பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்குது.
அதிமுகவை பாஜக அழிக்க நினைக்கிறது ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். இதில் வெற்றி பெற்று விட்டால் 2026 அன்புமணி தலைமையில் என்டிஏ கூட்டணி, முதல்வர் வேட்பாளர் அன்புமணி இந்த இடத்துக்கு நகர்ந்திருப்பாங்க.
கூட்டணி.
எடப்பாடி ஒரு அரசியல் செஞ்சார். என்ன அரசியல்னா, அவருக்கு நல்லா தெரியும், கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில் கூட வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வந்ததுக்கு அப்புறம் தோல்வியை சந்திக்கல. ஏன்? காரணம் பாஜக. இந்த வாய்ப்பை ஏன் எடப்பாடி நழுவ விட்டார்? அந்த சந்தேகம் இருக்குல்ல.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்தியா முழுக்க 13 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்தது சட்டமன்றத்தில். தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடந்து முடிந்து அதனுடைய வாக்கு எண்ணிக்கை இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இதில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. இது போக அது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 12 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் விஷயங்கள் குறித்து நம்மகிட்ட பேச இருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளரும் எழுத்தாளருமான Pudhumadam Haleem அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. இது போக இந்தியா முழுக்க நடந்த 12 தொகுதிகளுடைய சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மையான வெற்றிகளை பெற்றிருக்கு. இது ரெண்டாக நம்ம பேசுவோம் சார். முதல்ல தமிழ்நாடும் அடுத்தது இந்தியாவும் டச் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கு. இதில் முக்கியமாக பேசுனது எல்லாருமே அதிமுகவுடைய வாக்கு யாருக்கு அப்படின்றது. திமுக உட்பட அனைத்து கட்சியுமே அதிமுக வாக்கு எங்களுக்கு தான் அப்படின்னு பேசுனாங்க. இதில் அதிமுக வாக்கு யாருக்கு சார் போயிருக்கு? இது எப்படி பார்க்கறது?
அதாவது சமீப காலமாக நடந்த மூன்றாவது இடைத்தேர்தல். ஏன் இந்த இடைத்தேர்தல் மட்டும் இப்படி ஒரு குன்னிப்பாக கவனிக்கப்பட்டதுன்னா, அதிமுக போட்டியிடலை, அதுதான் முக்கியம். ஏன்னா கடந்த இரண்டு இடைத்தேர்தல்களிலுமே அதிமுக போட்டியிட்டிருக்கிறது.
அதிமுக போட்டியிருந்தது
சொல்லப்போனால் இடையில ஒரு இடைத்தேர்தல் காங்கிரஸுடைய
விளவங்கோடு
விளவங்கோடுல அதிமுக மோசமாக தோல்வியை தழுவியது.
தோல்வி அடைஞ்சது.
அது கூட ஒரு காரணமாக பார்க்கப்பட்டது. அதாவது இன்னொரு விவாதம். ஆனால் இந்த விக்கிரவாண்டி ஏன் இவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தால் அதிமுக போட்டியிடவில்லை. ஏன் அதிமுக போட்டியிடவில்லை? ஏன்னால் அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இல்லையா? சொல்லப்போனால் அதிமுக வந்து கடந்த இந்த 2024 பாராளுமன்ற விழுப்புரம் பாராளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் கிட்டத்தட்ட விழுப்புரம் பாராளுமன்ற தேர்தலில் தொகுதியிலே பார்த்தீங்கன்னா 4 லட்சம் வாக்குகளை வாங்கியது தனியாக நின்று. அதில் விக்கிரவாண்டியில் மட்டும் 65,000 வாக்குகளை வாங்கினார்கள். திமுக வந்து 72,000 வாக்குகள் தான், ரொம்ப வித்தியாசம் குறைவு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் போட்டியிடவில்லை? அதுதான் முக்கியமான ஒரு இது. அப்போ அதிமுகவிற்கு செல்வாக்கான ஒரு இடத்தில் அதிமுக போட்டியிடவில்லை என்றால் அந்த வாக்குகள் எங்கு போகும்? இந்த கேள்வி. இப்போ என்டிஏ கூட்டணி சார்பில் பாமகவை நிறுத்துகிறார்கள். பாமக இது யதார்த்தமான ஒன்று சொன்னால் அது ஒரு வன்னியர் கட்சி தான். அப்போ வன்னியர்கள் அதிகமாக வாழக்கூடிய விக்கிரவாண்டியில் அப்போ இந்த வாக்குகள் முழுமையாக பாமகவுக்கு போய்விடும் என்று பிரச்சாரம் செய்தார்கள். ஒன்று. இரண்டாவது, அதிமுக என்ன காரணம் சொன்னாங்க? இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்போ சொன்னார்.
நேர்மையாக நடக்காது, நேர்மையாக நடக்காது அப்படின்னு இபிஎஸ் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே சொன்னார்.
2019 அதிமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இடைத்தேர்தலில் ஜெயிச்சாங்க இதே விக்கிரவாண்டியில். அப்போ இடைத்தேர்தல் நேர்மையாக நடக்கலை அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறத நம்ம எடுத்துக்குவோம். அப்போ இப்படி ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனால் அது உண்மையான காரணம் இல்லைங்கிறத நம்ம பேசலாம். அப்போ இது ஒரு காரணம். ஆனால் என்ன நமக்கு ஒரு இந்த கியூரியாசிட்டி என்னன்னா, இந்த 65,000 வாக்குகள் எங்கு போகும்? ஒன்று, அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் ஆரம்பத்தில் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
ஆமாம், வாக்களிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க.
செம்மலையில் அப்படித்தான் பேசினார். அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருந்தாலும் கூட ஆனால் வாக்களிக்க மாட்டார்கள்னு சொன்னாங்க. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனு வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்தில் 2.5 லட்சம் வாக்குகள் வந்து நோட்டாவுக்கு போச்சு.
நோட்டாக்கு விழுந்திருக்கு,
அது மாதிரி ஒரு நிலை வந்தால் நல்லது தானேங்கிற மாதிரி ஒரு அந்த அர்த்தத்தில் பேசினாங்க. அது நடக்கலை. ஏன்னால் 82.3 விழுக்காடு வாக்குப்பதிவு நடந்தது.
வாக்குப்பதிவு நடந்தது.
அப்போ அப்பொழுதே அதிமுகவுடைய அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதுங்கிறத முடிவுக்கு வந்துட்டோம்.
இருக்கா
ஒன்று. அப்போ இந்த 65,000 வாக்குகள் எங்கு போகும்? யார் கிளைம் பண்ணுவாங்க? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அதை கிளைம் பண்ணுறதுக்குண்டான எல்லா வேலையும் பார்த்தாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெயலலிதா அவருடைய படத்தையே கொண்டுட்டு திரிஞ்சாங்க. அதாவது ஜெயலலிதா அவர்களை வந்து கொச்சையாக பேசியவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அதை நம்ம சொல்ல முடியாத அந்த வார்த்தைகளை. அவர்களுக்கு அந்த படத்தை கொண்டு போகிறதுக்கே உரிமை கிடையாதுங்கிறது அதிமுக காரங்களுக்கு தெரியும். அதை பற்றி விட்டுருங்க. ஆனால் படத்தை கொண்டுட்டு போனதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள்கிட்ட ஓபிஎஸ் இருக்கிறாரு, டிடிவி தினகரன் இருக்காரு, அவர் வந்து அவருடைய தலைவி ஜெயலலிதா தானே, சரி போயிட்டு போகட்டும் ஒன்று.
ஜெயலலிதா தான் அப்படின்ற அடிப்படையில் அவங்க கேட்டாங்க.
இரண்டாவது பக்கம் பார்த்தீர்கள் என்றால் நாம் தமிழர் அவர் ஏற்கனவே வந்து அதிமுகவுடைய அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசினார்.
ஆமாம்,
என்ன காரணம்? அதிமுக வாக்கு வந்திருந்தான்.
வாக்கு எங்களுக்கு வேணும்.
அந்த ரெண்டு பேருமே கிளைம் பண்ணாங்க. திமுக இதை பற்றி பேசல,
சீமான் ஒரு இடத்துல சொல்லவும் செஞ்சார் இல்லையா, நான் உங்களுக்காக நின்னேன், எங்களுக்காக நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு பேசி
நேரடியாக கிட்டத்தட்ட வந்துட்டார். அதை வைத்துத்தான் வந்து சீமான் வந்து 2026 அதிமுகவோட கூட்டணிங்கிற பேச்செல்லாம் வந்தது. இது ஒரு பக்கம். அப்போ இப்படிப்பட்ட சூழலில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த கணம் திமுகவுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார்.
வெற்றி பெற்று
67,000 வாக்குகள் வித்தியாசம். இதில் என்ன ஆயினா, உதயநிதி அவர்கள் பிரச்சாரத்தில் பேசும்போது கூட ஒரு 50,000 வாக்குல ஜெயிச்சிருவோம் சொன்னாங்க. காரணம் என்னவென்றால் அந்த ட்ராக் ரெக்கார்டை பாருங்களேன். 2011 தான் அந்த விக்கிரவாண்டியுடைய அந்த தேர்தல் சட்டமன்றமே வருது, அதுக்கு முன்னாடி கிடையாது. 2011 ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் தான் வெற்றி பெறாரு. 2016 தான் முக்கியமானது. அதில் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அதிமுக ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் ரெண்டாவது முறையாக ஆட்சியை பிடிக்கின்ற காலகட்டம். அந்த கட்டத்தில் கூட விக்கிரவாண்டியில் திமுக வெற்றி பெற்றது குறைந்த வித்தியாசத்தில். அதுக்கப்புறம் அந்த வேட்பாளர் இறந்து போனதுக்கப்புறம் 2019 ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, அதில் அதிமுக வெற்றி பெற்றது. அப்பொழுது ஆளுங்கட்சி அதிமுக. ஆனால் அப்பொழுது அதிமுக கூட 1 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க, 1,10,000 என்னமோ வாங்கினாங்க. திமுக 67,000 வாக்கு வாங்கினாங்க, 44,000 வாக்குகள் வித்தியாசம்தான். 2019 விட அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வெற்றி பெற்றதை விட கூடுதலான வித்தியாசம். அப்போது 44,000 வாக்குகள், இன்னும் இது 67,000 வாக்குகள் வித்தியாசம். இன்னும் சொல்ல போனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கே வரல. இது ஒரு கோணம். ஆனால் பொதுவாக என்ன சொல்வார்கள், இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி வெற்றி பெறும். ஆனால் வரலாற்றில் எதிர்கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்காங்க, அதனால் அதை வந்து பேச வேண்டாம். ஆனால் ஆளுங்கட்சியும் வெற்றி பெற்றால் இத்தனை வித்தியாசத்திலா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ ஏற்கனவே வந்து இது ஆளுங்கட்சியை பார்த்து அத்தனை விமர்சனங்களை வைத்தார்கள், பல்வேறு விமர்சனங்கள்.
பல்வேறு விமர்சனங்கள் இருந்தார்.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டுன்னு சொன்னாங்க, கள்ளச்சாராய விஷயம் சொன்னாங்க, அது வன்னியர்களுக்கு எதிரான இடஒதுக்கீடு விஷயத்தில் வந்து திமுக வந்து உதவியே செய்யலை அப்படிங்க சொன்னாங்க, சமூக நீதிக்கு எதிரான ஒரு அரசை ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்காருன்னு சொன்னாங்க.
கள்ளச்சாராயம் விஷயம் சொன்னாங்க, இடஒதுக்கீடு பிரச்சனை கொண்டு வந்தாங்க. ம்
எல்லாமே பொய்த்து போயிருக்கிறது, அத்தனை பொய்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த அதிமுக வாக்குகள் எங்கே போனது அப்படிங்கிற எப்படி போச்சுன்னு ஒரு கேள்வி வந்தது. அப்போ 65,000 பேர் சமீபத்தில் வாக்களித்தவர்கள் இன்னைக்கு யாருக்கு வாக்களித்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா திமுகவுக்கு வாக்களித்தார்கள். சரி, ஏன் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி வருகிறது. அவர்கள் 8,000 சொச்சம் வாக்குகள் வாங்கினாங்க இப்போ சமீபத்தில், இப்போ 10,000 வாக்குகள் ஏன் போகலை அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது.
அதிமுகவுடைய வாக்காளர்கள் ஒன்று, எது திமுக எதிர்ப்பாளர்கள்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
பொதுவாக அதிமுக வாக்காளர்களே திமுக எதிர்ப்பு தான், ஆனால் திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
இந்த தேர்தல் முடிவில் அதுதான் நமக்கு காட்டுது.
ஒன்று. இரண்டாவது, பெரும்பாலான சமூகம் வன்னியர் சமூகம் தான். அங்கே இருக்கின்ற பெரும்பாலான சமூகம் ரெண்டு சமூகம் தான். ஒன்று வன்னியர் சமூகம், இரண்டாவது பட்டியலின சமூகம். வன்னியர் சமூகம் பாட்டாளி மக்கள் கட்சி தான் வாக்களிக்கும் என்று ராமதாஸ் சொன்னார், அதுதான் எங்களுடைய இதுன்னு சொன்னார். பட்டியலின சமூகம் இந்த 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 சாவில், அதாவது இந்த சாராய சாவில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியலின சமூகத்தினர், அவர்களும் வாக்களிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
திமுகவுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்த மாட்டாங்க.
அப்ப ரெண்டுமே வந்து அரசியலாக்கப்படவில்லை. இவர்கள் அரசியலாக்கினார்கள், அரசியலாக்கப்படலை. அங்க மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க, அது சமூக பிரச்சனைங்கிற அளவுக்கு உணர்ந்திருக்கிறாங்க.
மக்கள் தெளிவாக இருக்காங்க.
இது ஒண்ணு. நாம் தமிழருக்கு விழாதது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா சீமான் பேசாத பேச்சு இல்லை, சீமான் இன்னுன்னு இல்லை, இவ்வளவு இழிவாக ஒரு பிரச்சாரத்தை சீமான் இதற்கு முன்பு வைத்தார கூட எனக்கு தெரியல. இவ்வளவு இழிவான பிரச்சாரம், ஒரு மூத்த தலைவரை, மறைந்த தலைவரை வந்து ஒரு மோசமான வார்த்தைகளை கொண்டு விமர்சித்தது, அதாவது ஒட்டுமொத்த ஆட்சியையும் மிக கேவலமாக விமர்சித்தது.
மோசமான வார்த்தைகள் உபயோகம்லாம் இருந்தது.
அதிமுக வாக்குகள் எங்களுக்குத்தான் வரும் என்ற அளவிற்கு அவர்கள் வந்து மிகுந்த ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டாங்க, ஓவர் கான்ஃபிடென்ட்டோடு இருந்தாங்க. அந்த வாக்குகள் ஏன் போகலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விக்குறி. அது இன்னொரு கோணத்தில் பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் இருக்கின்ற வாக்காளர்கள் பெரும்பாலானவர்கள் 40 வயதை கடந்தவர்கள், இளைஞர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்கிற விமர்சனமும் வருது. ஏனென்றால் ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது இளைஞர் பாசறை, பெண்கள் பாசறையெல்லாம் வைத்திருந்தார்கள். அது இப்போ கிடையாது, செயல்படுறது கிடையாது. அப்போ வந்து ஒரு மாணவர் அணி, இளைஞர் அணி அல்லது வந்து சிறார்கள் அணிங்கிற மாதிரி எந்த அணியும் இல்லை அதிமுகவில் இல்லை. ஆவரேஜ் ஏஜே பார்த்தீங்கன்னா எல்லாமே 40-45 வயதுக்கு மேற்பட்டவர்கள். இவர்கள் சீமானை பெருமளவு ஆதரிக்கவில்லை, கவரப்படலை.
அவருடைய பேச்சால் கவரப்படலை.
இரண்டாவது, இன்னும் சொல்ல போனால் அங்கு இருக்கின்ற வன்னிய பெருமக்கள் அதிமுக திமுகவைத்தான் அதிகம் ஆதரித்திருக்கிறார்கள் என்றது இப்போ இன்னைக்கு உறுதிப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, அது வன்னியர் கட்சி அப்படி என்பதை எல்லா வன்னியர்களும் ஏற்றுக்கொள்ளலை. திமுகவிலும் பெரும்பாலான வன்னியர்கள் இருக்காங்க, திமுகவிலும் வன்னிய அமைச்சர்கள் இருக்காங்க, திமுகவிலும் வன்னிய சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அப்போ அந்த கட்டமைப்பு இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக வன்னியர்கள் அவங்களை ஆதரிக்கலை. ஏன்னா இப்போ 2,33,000 வாக்காளர்களில் எனக்கு தெரிந்து 1 லட்சம் பேர் வன்னியர்கள் இருப்பாங்க, பெரும்பாலானவர்கள். ஆனால் அப்படி பார்க்கும்பொழுது இந்த 1 லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கணும்ல, 67,000 வாக்குகள், 65,000 வாக்குகள் விழுந்திருக்கின்றன. கடந்த முறை 35,000 40,000 விழுந்தது. அப்போ அது பெருமளவில் டிரான்ஸ்ஃபர் ஆகலை. அப்போ ஏன் அவர்களை நம்பலை? பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர்கள், வன்னியர் சமூகம் நம்பலை, பெரும்பாலான சமூகம்.
காரணம், நம் சமூகத்தை வைத்து அவர்கள் ஆதாயம் தேடுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை ஆளுங்கட்சி பிரச்சாரம் பண்ணாங்க,
மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க.
மக்களுக்கு தெளிவுபடுத்தினாங்க. இரண்டாவது, ஜெயலலிதா, அதாவது அதிமுகவுடைய தலைவி ஜெயலலிதா அவர்களை வேறு எந்த தலைவருமே ராமதாஸ் அவர்கள் கொச்சையாக பேசியது போல் பேசியதே இல்லை. நம்மளால் வாயால் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஒரு கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த கொச்சையான வார்த்தையை கேட்கின்ற எந்த அதிமுக உண்மையான தொண்டர்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டான். அது நடந்திருக்கிறது. அந்த பேசப்பட்ட வீடியோ வந்து பெருமளவில் பரப்பப்பட்டது. மூன்றாவது, இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து விடப்பட்டதுன்னு நான் சொல்றேன். இதுவும் ஒரு அரசியல். இன்னைக்கு என்டிஏ கூட்டணி சார்பில் தான் அவங்க வேட்பாளர்கள் நிறுத்தினாங்க,
அந்த வேட்பாளரை முதல்ல அறிவிச்சதே வந்து பாஜகனுடைய தலைமை தான் விக்கிரவாண்டியில் பாமக போட்டியிடுது.
அறிவித்தாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், எத்தனை தடவை பிரச்சாரத்துக்கு வந்தாங்க? பாஜக தலைமையும் அவரை சார்ந்தவர்களும் எத்தனை தடவை பிரச்சாரத்துக்கு வந்தாங்க? என்டிஏ கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், இவர் நம்ம ஏசி சண்முகமாக இருக்கட்டும், ஜிகே வாசன், யார் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க? பிரச்சாரம் பண்ணலை. அன்புமணி தனித்து விடப்பட்டார். எப்படி வந்து ஈரோடு கிழக்கில் எடப்பாடி தனித்து விடப்பட்டாரோ அதை சொன்னார்ல வெளியே வந்து, ஈரோடு கிழக்கு தேர்தலில் நான் தனித்து விடப்பட்டேன், நாங்கள் தோற்று போய் விடும் அளவுக்கு வந்து பாஜகவை சார்ந்தவர்கள் வேலை பார்த்தார்கள் சொன்னார்ல. அதுக்கப்புறம் தானேங்க வந்து அவருங்க அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியே வந்தாங்க, ஆரம்பிச்சது.
அதில் தான் பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்குது.
அப்ப அவர்கள் புரிந்து கொண்ட இடம் அந்த இடம் என்ன இடம்? அதிமுகவை பாஜக அழிக்க நினைக்கிறது. ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஏன் பிரச்சாரத்துக்கே வரல, யாருமே பிரச்சாரத்துக்கு வரல, டெபாசிட் வாங்காத அளவுக்கு கொண்டு போக நினைச்சாங்க. அப்படி வந்தால் தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமைத்தால் பாஜக தலைமை தாங்கும், அந்த இடத்துக்கு வந்தாங்க. அதுல அதிமுக கொஞ்சம் விழிச்சுக்கிட்டு வெளியே வந்தாங்க. அதை புரிந்து கொண்ட பாமகவையும் அதே இடத்துக்கு தான் நகர்த்தி கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ பாமகவும் அதே போல ஒரு செய்கை தான் காட்டுறாங்களோ?
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு கனவு இருக்கிறது. 2016 அந்த கனவு வெளிப்பட்டது. அன்புமணி தான் முதல்வர் வேட்பாளர். அது டாக்டர் ராமதாஸுக்கு அந்த பெரிய கனவு. தான் வாழ்நாளில் அன்புமணியை குறைந்தபட்சம் ஒரு துணை முதல்வராவது ஆக்கிவிட வேண்டும் என்று அவர் வாழ்நாள் கனவாக வைத்திருக்கிறார். அந்த 2016 தேர்தலில் மோசமாக பாட்டாளி மக்கள் கட்சி தோற்று போனது. ஆனால் அந்த கனவு அழியவில்லை.
ஆமாம், தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கார்.
கனவு பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
அதை பற்றி
அப்போ இந்த 2026லயாவது அந்த கனவு நிறைவேறணும். அதற்கு வந்து அடுத்த முக்கியமான படி வந்து 2024 பாராளுமன்றத்தை பார்த்தாங்க. 10 பாராளுமன்ற தொகுதிகளில் அவர்கள் 7-8 அல்லது வெற்றி பெற்றிருந்தால் அது அந்த கனவுக்கு மெய்ப்பட அவர்களுக்கு வழி திறந்திருக்கும்.
ஒரு உறுதித்தன்மை வந்திருக்கும்.
தோற்று போனார்கள். இன்னைக்கு கடைசி ஆயுதமாக விக்கிரவாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர், அது இந்திய கூட்டணி அவர்கள் தான். அதில் இன்னும் சொல்ல போனால் அங்கு வன்னியர் பெருமக்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதி.
இதில் வெற்றி பெற்று விட்டால் 2026இல் அன்புமணி தலைமையில் என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டில் முதல்வர் வேட்பாளர் அன்புமணி இந்த இடத்துக்கு நகர்ந்திருப்பாங்க.
கூட்டணி தமிழ்நாட்டில் கூட்டணி அமையும்.
காரணம், இந்த 2024 போது பாஜகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கையே முக்கியமானது மூன்று விஷயம். ஒன்று, பாராளுமன்ற தேர்தலில் மோடி பிரதமராவதற்கு நாங்கள் துணை நிற்கிறோம், நின்றாங்க, 10 இடங்களை போட்டிட்டாங்க, நின்றாங்க. இரண்டாவது, அன்புமணிக்கு ராஜ்யசபாவில் தொடர்ச்சியாக இடம் கொடுக்கணும், அது ரெண்டு. மூன்றாவது விஷயம், 2026இல் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அன்புமணி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படணும், இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. ஆனால் மூன்றாவது கோரிக்கையை பாஜக பெரிய அளவில் கன்சிடர் பண்ணலை, பார்த்துக்கலான்னு நாங்கள் பின்னாடி பார்த்துக்கலான்னு.
கன்சிடர் பண்ணல, வெளியும் வரல.
அதற்கு முக்கியமான படி தான் இந்த விக்கிரவாண்டி. ஒருவேளை விக்கிரவாண்டி தேர்தலில் அன்புமணியுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருந்தால் இந்த நிலைப்பாட்டை உறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கும். இப்பொழுது தோற்று போய்விட்டது, மோசமான தோல்வி. வன்னியர் பெல்ட்டில் ஒரு வன்னியர் சமூகம் சார்ந்த ஒரு அமைப்பு தோற்று போயிருக்கிறது.
இதிலே நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, பாமகவுடைய நிலைப்பாடாகவே இருந்தது வரலாற்று நெடுக்க இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டோம், இடைத்தேர்தலே வேண்டாம் அப்படின்றத.
அது ரெண்டாவது முக்கியமான விஷயம்.
அதுலேயும் மீறி இதில் போட்டியிட்டாங்க.
முதல் விஷயம், என்னுடைய வாரிசுகளே ஆட்சி அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு ஒரு சவுக்கு தொங்க விட்டாரு.
வரேன்னு சொன்னாங்க.
மேடைதோறும் அந்த சவுக்கு தொங்க விடப்பட்டது. இரண்டாவது, நாங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டோம், அந்த சவுக்கு இன்னும் தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. அது இன்னும் வந்து அது பயன்பாட்டுக்கு வரல. இதை நான் வந்து நம்ம பேசணும். அவர் ஸ்டேட்மெண்ட் சொன்னார், இந்த சவுக்கு எப்பொழுதுமே தொங்க விடப்படும், யார் வேணாலும் எடுத்து அடிக்கலான்னாரு. அந்த சவுக்கு இன்னும் தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. அப்போ அதையும் உடைச்சாங்க. என்ன காரணம்னா, 2026 இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அன்புமணியை முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவதற்கான ஒரு வழியாக இதை பார்த்தார்கள். அதுதான், அது இன்னைக்கு மூடப்பட்டு விட்டது. ஆனால் எடப்பாடி ஒரு அரசியல் செஞ்சார். என்ன அரசியல்னா, அவருக்கு நல்லா தெரியும், 65,000 வாக்காளர்கள் என்னுடைய வாக்காளர்கள் இந்த பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாங்க.
அதுலேயே கணிச்சிட்டாங்க. ஆமாம்,
அவங்க அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி கூட 35,000 பேர், எனக்கு 65,000 பேர், 10.5% கொடுத்த நன்றி இருக்கிறது. அந்த 65,000 வாக்காளர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய மூவ். அழகாக மூவ் ஆயிருக்கு. அது எதுக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆகி பாமகவுக்கும் போகல, நாத்தாக்காவுக்கும் போகல, அது திமுகவுக்கு போயிருக்கிறது.
பாமகவுக்கோ நாத்தாக்காவுக்கும் போல வந்திருக்கு.
அப்போ ஆக மொத்தத்தில் வாக்காளர்கள் தெளிவாக இருக்காங்க. ஏனென்றால் தன்னுடைய வாக்கை வீணடிக்க விரும்பலை. இந்த வாக்காளர்கள் வந்து இப்படி தான் போட்டுட்டு இருப்பாங்கன்னு இல்லை, வீணடிக்க விரும்பலை.
இப்போ இதில் தான் சார் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதிமுகவினுடைய வாக்கு பாமகவுக்கோ நாத்தாக்காவுக்கோ போல திமுகவுக்கு தான் வந்திருக்குன்னு. பாமகவுக்கு போகாத காரணம் ஒன்று, பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு மக்கள் அரசியல் தெளிவோட திராவிட கட்சி தான் தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னு நம்ம ஏற்றுக்கலாமா?
இது ஒரு பகுதியை நம்ம ஒத்துக்கலாம். காரணம் வந்து இன்றைக்கும் உங்களுக்கு நான் இன்னொரு பதில் சொல்கிறேன். கடந்த 10 தேர்தல்களில் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில் கூட வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும்.
திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வந்ததுக்கப்புறம் தோல்வியை சந்திக்கல. ஏன்? காரணம் பாஜக. காரணம், பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்ள தமிழக மக்கள் விரும்பவில்லை. அந்த ஒவ்வாமை இருக்கு. அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவை ஏற்றுக்கொள்வதில், மீண்டும் முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் ஒரு தயக்கம். ஏன்னா இப்போ அதிமுக வந்து 2019 விலையை இருக்கணும், அதனுடைய பார்த்து அது இருந்தாங்க. ஸோ 2021லையும் அவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கல. அது தெரிஞ்சுதான் 2024 விலகி நின்றாங்க. ஆனாலும் மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இவர்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் சேர்ந்துருவாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சேரலை. அப்போ அந்த நம்பகத்தன்மையை இன்னும் உறுதிப்படுத்த எடப்பாடி வேலை செய்யணும்.
இப்போ இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் அது மக்களுக்கு இன்னொரு நம்பிக்கையை கொடுத்துருக்கலாம்ல அவர்.
அதைத்தான் சொல்ல வர்றேன். எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் நிச்சயமாக இரண்டாயிரமும் கன்ஃபார்மாக வந்திருப்பார். வெற்றி பெற்றிருக்கவும் நெருக்கடி கொடுக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கிறது.
ரொம்ப நெக் அண்ட் நெக்கில் போயிருக்கலாம்.
நெக் டு நெக் ஒரு 7,000 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சிருப்பாங்க. ஆளுங்கட்சிங்கிற முறையில் திமுக கூட ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் இந்த வாய்ப்பை ஏன் எடப்பாடி நழுவ விட்டார்? அந்த சந்தேகம் இருக்குல்ல. நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏன் வழி விட்டீங்க? ஏனென்றால் இப்போ ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் எடப்பாடியிட கேட்குறாங்க, ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பயன்படுத்துகிறாங்களே கேட்கும்போது நல்லது தானேன்னு சொன்னார். பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, பயன்படுத்திக்கிட்டும் நல்ல விஷயம் தானேன்னு. அப்போ என்ன நோக்கமாக இருக்க முடியும் என்றால், ஒருவேளை வந்து அவர்கள் வந்து வாக்குகளை குறைவாக வாங்கினாலும் அதிமுக பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைவாக வாங்கினாலும் சேர்ந்து கொள்ளலாம். டிமாண்டு தான் வித்தியாசப்படும், பார்கெனிங் பவர் தான் குறையும். இப்போ வாக்குகள் கூட வாங்கியிருந்தா சீட் அதிகமாக கேட்பாங்க, குறைவாக வாங்கினா சீட்டு குறைவாக வாங்க போகிறாங்க.
சீட் அதிகமாக கேட்க போகிறாங்க, குறைவாக இருந்தால் இவங்க சொல்லுவாங்க இவ்வளோதான் உங்களுக்கு சீட் அப்படின்னு.
அப்போ ஆக மொத்தத்தில் இது ஒரு வாய்ப்பு. அப்போ அதிமுகவுடைய அந்த அவருடைய தலைவி படத்தை பயன்படுத்துவதில் எடப்பாடிக்கு எந்த விதமான சஞ்சலமோ துயரமோ இல்லை. அதான். அப்போ இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் பாஜக விட்டு வர வேண்டும் என்று அதிமுக நினைக்கிறாங்க, அந்த கூட்டணி மலர வேண்டும் என்று. ஆனால் இவர்களுக்கு என்னன்னா, அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து நிறைய அதிகமான எண்ணிக்கையை வாங்கினால் நாளைக்கு கூட்டணி ஆட்சி அமைத்தால் அன்புமணியை துணை முதல்வராக்கலாம். அந்த இடத்துக்கு தான் ராமதாஸ் அவர்கள் நகர்ந்தார்கள். எல்லாமே ஒரு கணக்கு தான். இப்போ இந்த இடத்துல தான் எல்லாமே பொய்த்து போயிருக்கிறது. மக்கள் வந்து அழகாக எல்லோரையும் நிராகரித்திருக்கிறார்கள். இந்த அரசுக்கு எதிராக வைத்திருந்த இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கிறது.
ம் அது விவாதிக்கப்பட வேண்டியது ஆமாம்.
சட்டம் ஒழுங்குல பிரச்சனை இருக்கு, விவாதிக்கப்பட வேண்டியது. சட்டம் ஒழுங்கில் பிரச்சனைகள் இருக்கிறது, கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படணும், அதுலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
அது எல்லாருக்குமே மாற்று கருத்து இல்லை.
ம்
திமுகவில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளே அதற்காக போராட்டம் நடத்தினோம், மாற்று கருத்து இல்லை.
ஆமாம். ம்
ஆனால் ஒட்டுமொத்தமாக அரசை நிராகரிக்க வேண்டும் என்கிற அந்த மனநிலை, அந்த கோரிக்கை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன்.
மனநிலைக்கு தமிழ்நாட்டுடைய விக்கிரவாண்டியை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா 12 தொகுதிகளுக்கு இன்னைக்கு இடைத்தேர்தலுடைய முடிவுகள் வந்தது. இதில் பெரும்பான்மையான இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இது எப்படி சார் பார்க்கலாம்? அப்போ மக்கள் மனசில் பாஜக மீதான அதிருப்தி தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா?
அது இந்த 2024 பாராளுமன்ற முடிவே வந்து பாஜக மேலே அதிருப்தி தான். பெரும்பாலான இடங்களில் வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
மைனாரிட்டியாக ஒரு கட்சி. ம்
இன்னுமுமே வந்து சில இடங்களில் வந்து வாக்குப்பதிவை வந்து சந்தேகப்பட்டு ஊடகங்கள் எழுதுவது, இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியுமே ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், நீங்கள் சொன்ன மாதிரி கிடையாது.
தனி பெரும்பான்மை கிடையாது.
இப்போ இது எல்லாமே வந்து பாஜக மேலே வந்து ஒரு அதிருப்தி தானே. 370 இடங்கள் எடுத்தவங்க அப்படியே இறங்கி ஒரு 30-40 இடத்த விட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது அதிருப்தி தான். இப்பொழுது இந்த 13 இடங்கள் தமிழ்நாட்டை சேர்த்து 13 இடங்களில் இடைத்தேர்தல் நடந்துச்சு. தமிழ்நாடு விட்டுருங்க 12, அந்த 12இல் 2 இடங்கள் தான் பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த 13 இடங்களிலும் 11 இடங்களில் பாஜக நேரடியாக போட்டிட்டு இருக்கிறது. அதில் 9 இடங்களில் தோற்று போயிருக்காங்க. இமாச்சல் பிரதேசில் முக்கியமாக, வெஸ்ட் பெங்காலில் நேரடியாக போட்டிட்டார்கள், 4 இடங்களிலுமே தோற்று போயிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல தோற்று போயிருக்காங்க, உத்தரகாண்டில் உத்தரகாண்ட் என்பது அவர்களுடைய ஹார்ட்கோர் இதுதான், அங்கே தோற்று போயிருக்காங்க.
உத்தரகாண்ட்லேயும் அங்கே 2 தொகுதி ரெண்டுலையுமே காங்கிரஸ் வெற்றி, இமாச்சலில் ஒன்றும் வெற்றி பெற்றாங்க.
மத்திய பிரதேசத்துலையும் ஒரு இமாச்சல். அதை விட இன்னொரு கொடுமை, பீகாரில் ஒரு சுயேட்சையிடம் தோற்று போயிருக்காங்க.
அதுதான் அடுத்து பேசலாம். அதுதான் அடுத்தது பேசலாம்னு இருந்தோம் சார்.
அதுதான் முக்கியமானது.
பீகாரில் ஜனதாதள் இருக்குது, நிதிஷ்குமார் கட்சி ஃபஸ்ட்டு முன்னிலையில் இருந்தாங்க, இறுதியில் சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு.
இல்லை, எந்த அளவிற்கு மக்கள் மனநிலை மாற்றம் கண்டிருக்கிறது தான் இதுக்கு முக்கியமானது. சுயேட்சையிடம் ஆளுங்கட்சி தோற்று போயிருக்கிறது. எங்காவது கேட்டிருக்கீங்களா?
பெரிய, ஆமாம்,
ஒரு ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னு சொன்னோம்ல, பேசும்போது சொன்னீங்களே, ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும், ஆளுங்கட்சி தான் பீகாரில் நிதிஷ்குமார், எப்படி ஒரு சுயேட்சையிடம் தோற்று போயிருக்கிறார்கள். அப்போ மக்களை நீங்கள் அவ்வளோ எளிதாக கணிக்க முடியாது. அப்போ அதிருப்தி தான். அப்போ வந்து ஒரு ஆளுங்கட்சி வெற்றி பெறுறது இடைத்தேர்தல்னா நீங்கள் வந்து ஆளுங்கட்சி வெற்றி பெற்றுன்னு சொல்ல முடியாதுங்கிறதுக்கு இது உதாரணம். பீகாரில் ஆளுங்கட்சி தோற்று போயிருக்கிறது ஒரு சுயேட்சையிடம்.
அங்கேயும் அதே தான், பாஜகவுடன் கூட்டணியோட நிதிஷ் இருக்கிறதுனால தோல்வி நம்ம ஏற்றுக்கலாமா
அவரை மேல் ஏற்கனவே ஒரு அதிருப்தி தான். ஏற்கனவே பாராளுமன்றத்திலேயே அவர் அதிகமாக தோற்று போயிருக்கணும். அங்கே வந்து கொஞ்சம் வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நிறைய இடங்களில் வெற்றி பெற்றாங்க. அது ஒரு அவர்கள் வெற்றி பெற்றதே வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் அவர்களை பொறுத்தவரை. ஆனால் இன்னைக்கு மக்களுடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த இப்படி. அதனால் இன்னும் போக போக பாஜகவுடைய அந்த எதிர்ப்பு மனநிலை வலுத்து கொண்டே போகும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்ல. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் எந்த அயோத்தியை ப்ரொமோட் பண்ணாங்களோ, எந்த அயோத்தி தான் என்னுடைய இதயம் என்று சொன்னாரோ பிரதமர், அந்த அயோத்தியை தோற்று போச்சுங்க. அப்போ அதுக்கப்புறம் அதை பேசுனாங்களா? இப்போ அயோத்தியை பற்றி பேசுவதை விட்டுட்டாங்க. என்னால் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசம், குஜராத்துக்கு அப்புறம் உத்தரப்பிரதேசம் தான் அவர்களை எப்பொழுதுமே தூக்கி விடும். அதில் ஒரு 45 இடங்களை போனாங்க பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அப்போ இது வந்து எதிர்பார்க்காத அதிர்ச்சியை பாஜக சந்தித்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜகவுடைய அந்த இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நல்லா பாருங்க, பாஜக தலைவர்கள் வந்து இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணி எதுவும் பேசுறதில்ல, பெரிய விஷயங்களை பேசுறதில்ல, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான எந்த வார்த்தைகளும் வர்றதில்லை, பாராளுமன்றத்தில் கூட வந்து பார்த்து பார்த்து பேசுகிறாங்க, ஒருங்கிணைந்து போகணும்னு பேசுகிறாங்க, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போகிறதுன்னு பேசுகிறாங்க. இப்போ இந்த 11ல் வந்து அவர்கள் வந்து நீங்கள் 13ல் 11 தோற்று போயிருக்காங்க இல்லையா? இன்னும் அவர்களை வந்து இன்னும் பணிய வைக்கும், இன்னும் பணிய வைக்கும், வரும் காலங்களில் இன்னும் வந்து அவர்களை உணர வைக்கும்.
வரும் காலங்களில்?
இது வந்து இந்த இடைத்தேர்தல்கள் எல்லாமே ஆளுங்கட்சியை எடை போடும் தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் அல்ல, எடைத்தேர்தல்கள். அந்த மாதிரியான ஒரு தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இடைத்தேர்தல் தான். ஆளுங்கட்சியை எடை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமைந்தது, எதிர்கட்சியுடைய அவதூறை எடை போட்டு பார்க்கக்கூடிய தேர்தலாக அமைந்தது. அது மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் பாரதிய ஜனதா கட்சியை எடை போட்டு பார்க்கின்ற ஒரு தேர்தல். அதுதான் இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இவ்வளோ நேரம் ஒதுக்கி பல்வேறு அரசியல் விஷயங்கள், அது உள்ளே இருக்க நுணுக்கமான விஷயங்கள் பேசி விவரித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.